நாளைக்கு சாராய கடை லீவுங்க ஐயா, பக்கிரத்துங்கிறதுனால. அதனால மத்தியானம் கடைக்கு போனேன். ரெண்டு கோட்ரு வாங்கினேன் ஐயா. ஆ வாங்கி வண்டி கவரில் வச்சுப்புட்டு அதுக்குள்ளே ஒரு தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன் ஐயா. எந்த நாயை அந்த ஆட்டு மூத்திரத்தை குடிக்கிற பன்னி பைய பரதேசி நாய் ஒரு கோட்டர் எடுத்துக்கிட்டான்.
ஏய்
நான் இங்கே வந்து பார்க்குறேன், ஒரு கோட்டர் தான் இருக்குது, ஒரு கோட்டரை காணும். இந்த ஆட்டு மூத்திரத்தை குடிங்களே, அடா பன்னி பயலுவலா, அடா மானங்கட்ட பயலுவலா.
ஏ ஏ ஏ கேட்டு நேராக கேட்டு வாங்கி சாப்பிட்றது.
நேராக கேட்ட வாங்கி சாப்பிடலாம், என்கிட்ட காசு இல்லை, கொஞ்சோண்டு சரக்கு கொடு, அரை கட்டியும் கொடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிடலாம்ல ஐயா.
கேளுங்க, சாப்பிட்லாம், நான் தாராளமாக சாப்பிட்லாம்.
ஆ நானே கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் கழித்து இன்றைக்கி தான் சரக்கு அடிக்கிறேன்.
ம்
அடிக்கலான்ட்டு போய் ரெண்டு கோட்டரை வாங்கி, சரி நாளைக்கு கடை லீவு, ரெண்டு நாள் லீவில் வந்துக்கிறேன். நான் வந்து அங்கே கொங்கு மண்டலத்தில் வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் ரெண்டு நாள் லீவில் வந்தேன். சரி இன்றைக்கி ஒன்று சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு லீவு, நாளைக்கு இருக்கிறோம், நாளைக்கு கறியை கறியே எடுப்போம், நாளைக்கு ஒன்று சாப்பிட்டுக்கோ, இன்றைக்கி ஒன்று சாப்பிட்டுக்கோன்ட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க ஐயா. இங்கே வந்துட்டு ஒரு சோடா வாங்கிட்டு உள்ளே கையை விட்டு பார்க்குறேன். அதுக்குள்ளே தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்துட்டார். தம்பி என்ன ஒன்றும் இல்லையா, ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். சரி அவருக்கு கொஞ்சோண்டு சிட்டிங் கொடுத்துப்புட்டு நம்ம சிட்டிங்கை சாப்பிட்டு கட்டிங்க நைட்டு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டுன்னு ஒரு பாட்டில் எடுக்கலான்ட்டு உள்ளே கையை விட்றேன். ஒரு கோட்டரை காணுங்க ஐயா.
ம்
அங்கே நின்னா என் வண்டிக்கிட்ட ஒரு பையன், அவன் எடுத்தானா இல்லை இங்கே வந்து வண்டி நிப்பாட்டுக்களே எடுத்தானா? இது ஒரு இது இது இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஐயா? நீ உங்களோட கருத்து என்னங்க ஐயா?
அதான்
சொல்லுங்க ஐயா.
என் கருத்து என்ன?
ம் ம் இதெல்லாம் ஒரு பொழப்பா அந்த மானங்கட்ட பயலுவலுக்கு?
திரு திருட்டு பயிலுவா.
ஆ இந்த இந்த மாதிரி பொழப்பு பொழைக்கிறதுக்கு இந்த ஆட்டு மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்ல ஐயா. ஏய் இந்த மாதிரி பொழப்பு பொழைக்கிறதுக்கு இந்த ஆட்டு மூத்திரத்தை பெஞ்சு வண்டியில் வாங்கி வைக்கிறாளே, அதே பாட்டில் எடுத்து குடிங்களாடா மானங்கட்ட பயலுவலே, அடா பாடையில் போகிறவனுல. இதெல்லாம் ஒரு பொழப்படா உங்களுக்கு?
அதே கலராக தான் இருக்கும் வாங்கி.
அதே கலராக தான் இருக்கும். ஆமாம் சா இதே ஆட்டு மூத்திரங்களாக இருந்தாட்டா இருக்குமா? அடா மானங்கட்ட நாய்வளை.